அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒவ்வொரு பிரச்சனையாவா பற்றி பேசிக்கிட்டே வர்றோம். அதில் இப்போ ஒருத்தர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, பரம்பரை நோய்களுக்கான அக்குபஞ்சர் புள்ளிகள் என்ன அப்படின்றத சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ அதுக்குரிய ஆன்சராக நம்ம வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பரம்பரை நோய் அப்படின்றத எப்படி எடுத்துக்கிடலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு உறுப்பை பாதிக்குது அப்படின்றதோட மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளோட டிஎன்ஏ பேட்டர்ன்லேயே கலந்துடுறதுனால இது என்னவாகிருதுன்னா, அப்படியே வந்து நம்ம மரபணு மூலமா உள்ள வந்து செல்கள்ல வந்து அந்த இது படிமம் படிஞ்சிடுறதுனால இது நிறைய விதமான நோய்களுக்கு வந்து காரணமா இருக்கு. அதாவது குழந்தை பிறக்கும் போதே வந்து இந்த பரம்பரை நோய்கள் வந்து அவங்களுடைய உடம்புல வந்து வர ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இப்போ மூளை வளர்ச்சி குறைவு, அவங்களுக்கு வந்து கை கால் வராமல் இருக்கிறது, இல்லை ஒரு கால் பெருசா ஒரு கால் குட்டையா, இந்த மாதிரி வெளிப்புற கட்டமைப்பா இருக்கட்டும், இல்லை உடம்புக்கு உள்ள பார்வை குறைபாடு, இல்லை பிறக்கும் போதே சுகர் இருக்கிறது, ஜாண்டிஸ் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும்போது அதை வந்து நம்மளால சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கேள்விக்குறிதான். ஆனால் இப்போ எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பரம்பரை நோய்களா எதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, ப்ரெஷர் சொல்றாங்க, இது சுகர் சொல்றாங்க, அதே மாதிரி கை நடுக்கம், இதெல்லாம் வந்து டாக்டர் சொல்றாங்களோ இல்லையோ, அவங்க சொல்ல முன்னாடியே மருத்துவ பயனாளிகளே என்ன சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்கன்னா, எங்க வீட்டில் எங்க அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சு, எனக்கு சுகர் வரும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை எடுத்துட்டு போறாங்க. அதே மாதிரி ஞாபக மறதி, இது ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. கண் பார்வை கோளாறு, எங்க அம்மா அப்பா கண்ணாடி போட்டிருந்தாங்க, நானும் கண்ணாடி போட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நாமளே எதுவா ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்னா, இது வந்து பரம்பரை நோய் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இன்னும் சொல்ல போனா பரம்பரையா அம்மாக்கு தலைவலி வரும், எனக்கும் தலைவலி வரும் சொல்றது. வேற மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், அவங்க அம்மா வந்து எந்த விஷயத்துக்கு வந்து அஃபெக்ட் ஆவாங்களோ, இல்லை அம்மாவோ அப்பாவோ இந்த மாதிரி இருக்கும்போது அது எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றது, தோல் நோய்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்ப பரம்பரை நோயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படை கட்டமைப்புல இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரம்பரை நோய்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரம்பரையா நோய் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பா மட்டும்தான் இதை வந்து பார்க்க முடியும். ஏன் இது வந்து அவங்க முன்னோர்களினுடைய வாழ்வியல் மாற்றத்தால வந்த நோயா இருக்கும். ஸோ அதை வந்து நாம பரம்பரை நோயா வந்து எடுத்துக்கிடாம நம்மளுடைய வாழ்வியல் மாற்றத்தின் மூலமா அதை வந்து கண்டிப்பா மாற்ற முடியும். அப்படி மாற்றும் போது நாம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த இதை கொடுக்காம வந்து இருக்க முடியும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து அக்குபங்சர்ல வந்து மூலாதாரம் அப்படின்றத வந்து, அதாவது பை பர்த்ல வந்து வரக்கூடிய மூலாதாரமா எந்த ஆர்கனை பார்ப்போம் அப்படின்னா சிறுநீரகத்தை வந்து பார்ப்போம். அதே இது நம்மளோட வாழ்வியல் மாற்றத்தை சரி பண்ணக்கூடிய மூலாதாரமா எதை பார்க்கலாம் அப்படின்னா கல்லீரலை பார்க்கலாம். ஸோ இந்த கல்லீரல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நாம நம்மளுடைய வாழ்வியல் மாற்றத்தையும் மாற்றும் போது, உணவு பழக்க வழக்கத்தையும் மாற்றும் போது, இந்த நான் சொன்னேன் இல்லையா, பரம்பரை நோயாக கருதப்படும் நோய்கள் எல்லாம் நாம அதுல இருந்தெல்லாம் வந்து தீர்வு காண முடியும். எப்படி அப்படின்னா, இப்ப சுகர் சொல்றாங்க. சுகர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நோயே அல்ல அப்படின்றத இப்ப நிறைய விளக்கங்கள் வந்து எல்லாரும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இது வந்து தனிப்பட்ட நோய் இல்லை, ஒரு நாள்ல வரக்கூடிய நோயும் இல்லை, நம்மளுடைய வாழ்வியல் மாற்றத்தால வரக்கூடிய நோயா தான் இருக்கு. ஸோ இந்த ப்ரெஷர் அப்படிங்கும் போதுமே அதே விஷயம்தான். நம்மளோட உணவு பழக்க வழக்கம், அவங்க வீட்டுல இப்ப பாட்டி என்ன பண்ணாங்களோ அதே இதை தான் வந்து அம்மா பண்ண போறாங்க, அம்மா பண்ணதை தான் வந்து நாம ஃபாலோ பண்ண போறோம். இப்படி வந்து நாம பண்ணதை நம்ம பிள்ளைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வரிசையா அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அதுல ஏதோ ஒரு தவறு, அதாவது எல்லாரும் தவறு செய்யணும்னு செய்யறது கிடையாது, நமக்கே தெரியாம நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய தவறுகள் தான் வந்து இப்ப நிறைய இருக்கு. நான் இது செய்யறது மூலமா என் உடம்புக்கு நல்லது கிடைக்கும்னு நினைச்சு ஒரு விஷயத்த செய்யறோம், ஆனா அது யாருக்கு நல்லதா இருக்கும்ன்றத தெரியாம செஞ்சிடறோம். ஸோ அதனால ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம வந்து உணவு பழக்க வழக்கம், வாழ்வியல் மாற்றம், இதை ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்து வரும்போது கண்டிப்பா வந்து அவங்களுடைய இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும். இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தலை வழுக்கை, அது வந்து அப்பாக்கு இருக்கிறது வந்து பையனுக்கும் இருக்கு அப்படின்றத வந்து நம்மளால மாத்த முடியுமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து முடியாது. ஏன்னா அவ்வளவுதான், அங்க வந்து உள்ள வந்து வளர வைக்கிறதுக்கு உண்டான எனர்ஜியே இல்லை அவங்க டிஎன்ஏல அப்படின்னா வளர வைக்க முடியாது. ஆனா பாதியில வந்து விழுந்தது அந்த மாதிரிலாம் ஒரு புழுவெட்டு வந்து இந்த மாதிரி நோய்கள் வந்து வந்து முடி வளர்ச்சி வந்து இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளால வந்து வர வைக்க முடியும், முடிய வந்து வளர வைக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நாம வந்து இத ஃபர்ஸ்ட் எது பரம்பரை நோய், எது பரம்பரையாக வர வாய்ப்பு இருக்கக்கூடிய நோய் அப்படின்னு ரெண்டு விஷயமா பிரிச்சுக்கிட்டோம்னா எதை வந்து நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து நமக்கு இருக்கும். ஓகே, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இன் யாங் அப்படின்ற ஏதோ ஒரு உறுப்பால தான் வருது. இன் யாங் அப்படின்றதுக்குள்ள நாம எல்லா அனைத்து அக்குபஞ்சர்ல வந்து அனைத்து விதமான உறுப்புகளையுமே அடக்கிடுவோம். இன் அப்படிங்கும் போது ரத்தம் சார்ந்த நோய்கள் அப்படின்றத எடுத்துக்கிடலாம், ரத்தம் சார்ந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய நோய்களா எடுத்துக்கிறோம். யாங் அப்படிங்கும் போது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்ல உள்ள நோய்களை வந்து எடுத்துக்கிடலாம். இப்ப இது ரெண்டுமே வந்து நம்ம வாழ்வியல் மாற்றத்தால மாறக்கூடியதுதான். யாங்கு பாதிக்கப்படும் போது எந்த விதமான நோய் வரும்னா நம்ம சொன்ன மாதிரி சுகர் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன் ஆர்கன்ஸ்ல வந்து நம்ம பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்போது ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உணவை கையாளுதா, ரத்தத்தை கையாளுதா, எந்த நோய் வந்து எதை சார்ந்த நோயா இருக்கு, உங்களுக்கு வந்த பிரச்சனை என்ன, இப்ப மனநலம் சார்ந்த பிரச்சனையா இருக்கா, அப்போ மனநலம் சார்ந்தனா உங்களுக்கு வந்து இன்ல இருக்கா யாங்ல இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இன் இல்லை ரெண்டுமே வந்து அவங்களுக்கு கன்ஃபியூசனா இருக்கா, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் சரியில்லை, அவங்களுடைய இரத்த ஓட்டமும் சரியில்லை, அதாவது நரம்பு மண்டலம் எல்லாமே வந்து அவங்களுக்கு வீக்கா இருக்கு. அப்படிங்கும் போது நாம இன் ஆர்கனையும் சரி பண்ணலாம், யாங் ஆர்கனையும் சரி பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு இதைக்கும் ஒவ்வொரு ஆர்கனா தேடி தேடி நாம போய் பாயிண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறத விட இதை வந்து சரி பண்றதுக்கு மொத்தமா என்ன வழி அப்படின்றத பார்க்கலாம். வந்து நீடில் அப்படின்றத காட்டிலும் ரொம்ப முக்கியமானது அவங்களுடைய வாழ்வியல் மாற்றத்தை கண்டிப்பா மாத்தணும். அதாவது எப்ப தூங்கணும், எப்ப சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இப்படி எல்லா விஷயங்களையுமே வந்து அவங்களுடைய டேட் பை டே அவங்களுடைய ஹேபிட்டை எல்லாம் வந்து நம்ம கேட்டு அதுல எதை மாற்றம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும். பண்ணா மட்டும்தான் நாம வந்து இந்த நோய்கள்ல இருந்து அவங்கள வந்து விடுவிக்க வந்து முடியும் கண்டிப்பா. அதுக்கப்புறம் நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது செகண்ட் வந்து பாயிண்ட் போட போறோம் அப்படிங்கும்போது பாயிண்டா எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம இன் ஆர்கன் அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொன்னேன், கல்லீரல் அப்படின்றது தான் வந்து உணவினுடைய மூலாதாரமா இருக்கு. ஏன்னா உணவு சக்தியை வந்து ஆற்றலை வந்து சேமிச்சு வச்சு நமக்கு கொடுக்கக்கூடியது வந்து இந்த கல்லீரலா தான் இருக்கு. ஸோ இந்த கல்லீரலோட பேட்டர்னை வந்து நாம வந்து சரி செய்யும் போது நம்மளுடைய நோய்கள், அதாவது பரம்பரை மூலமாக வர வாய்ப்பிருக்கக்கூடிய நோய்களை வந்து கண்டிப்பா வந்து தவிர்க்கலாம். அப்போ அதற்குரிய புள்ளியா நாம எதை பார்க்கலாம் அப்படின்னா லிவர் 13. இந்த பிக்சர்ல காட்டுறேன் பார்த்துக்கோங்க. லிவர் 13 இது எங்க இருக்கு அப்படின்னா நம்மளோட ரிப்கேஜ் மார்பு எலும்புல வந்து 11வது விலா எலும்பு, அதாவது தொங்கும் விலா எலும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த 11வது விலா எலும்புல உடலின் முன்புறமாக அதிலும் அதனுடைய நுனி பகுதியில் அமைந்திருக்கிறது தான் வந்து லிவர் 13 அப்படின்ற பாயிண்ட். இந்த புள்ளியை போடும்போது நமக்கு ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் எந்த மருத்துவ பயனாளிக்கு வந்து தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து அதை வந்து போடலாம். இரண்டாவது யாங் உறுப்புகள். யாங் உறுப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து செரிமானத்தை வந்து முழுமையாக கையாளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நம்ம செரிமானத்திற்குரிய பகுதியாவே எதை பார்ப்போம் அப்படின்னா இந்த மார்பில் உள்ள ஸ்டெர்னம் பகுதியில இருந்து தொப்புள் குழி வரைக்கும் அதை வந்து நம்ம செரிமானத்திற்கு தகுந்த நெருப்பு கிடைக்கக்கூடிய இடமா வந்து பார்ப்போம். ஸோ இதற்கு சென்டர்ல உள்ள பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல இருந்து அதாவது ஸ்டெர்னத்தோட முடிவுல இருந்து தொப்புள் குழி வரைக்கும் உள்ளது 8 சுன் அப்படின்னா அதை வந்து பாதியாக பிரிக்கக்கூடிய 4 சுன்ல வந்து மையத்தில் இருக்கக்கூடிய ரென் 12 அப்படின்ற பாயிண்ட்டை வந்து போடும்போது எந்த யாங் ஆர்கன்ல பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது செரிமான மண்டல உறுப்புகள்ல எந்த உறுப்புகள்ல பிரச்சனை இருந்தாலும் சரி, கழிவு நீக்கம் நடைபெறாம இருந்தாலும் சரி, அதனை வந்து நம்மளால வந்து யாங் உறுப்புகளுக்கான திசு ஆதிக்க புள்ளியை வந்து போடும்போது சரியாகும். ஸோ லிவர் 13 அப்படின்றது இன் ஆர்கனுக்கான திசு ஆதிக்க புள்ளி, ரென் 12 அப்படின்றது வந்து யாங் உறுப்புகளுக்கான திசு ஆதிக்க புள்ளி. இவங்களுக்கு ரெண்டு இதுலையுமே பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது நாம வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்லையுமே வந்து நீடில் வந்து போடலாம். ஆனா நீடில் போடும்போது ரொம்ப கவனமாக போட வேண்டிய இடங்கள் இது எல்லாமே. ஏன்னா இது ரெண்டு புள்ளியும் அமைந்திருக்கிற இடத்துல கீழே வந்து நமக்கு வந்து உள்ள ஆர்கன் இருக்கிறதுனால பார்த்து போடணும். படுக்க வச்சுதான் ரெண்டு பல்லாம் போடணும். லிவர் 13உம் அதே மாதிரிதான், ரொம்ப ஆழமா வந்து குத்திடக்கூடாது, மேலோட்டமா தான் போடணும். இப்படி விஷயங்களெல்லாம் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அவங்களுடைய வாழ்வியல் மாற்றத்தையும் நீங்க சேர்த்து மாத்தும் போது கண்டிப்பா இது பரம்பரை நோய் அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது. அந்த விஷயங்கள் எல்லாம் மாறுறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்கு. அக்குபஞ்சர் எனும் அற்புதமான மருத்துவத்தை அனைவரும் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.